ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே எம்பெருமானார் உகந்த பாட்டு என்று நம்முடைய பூர்வாச்சாரியர்களாலே கொண்டாடப்படக்கூடிய உந்துமதுகளித்தன் என்கிற பாசுரத்திலே அமைந்திருக்கிற எம்பெருமானுடைய திருநாமம் இன்றைய தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிறது. இந்த 18வது பாசுரமானது முழுவதுமாக நப்பின்னை பிராட்டியை துயிலெழுப்பக்கூடிய பாசுரமாக அமைந்திருக்கிறதுனாலே நேராக எம்பெருமானுடைய திருநாமம் ஒன்றும் இப்பாசுரத்திலே இடம்பெறவில்லை. அப்புறம் எந்த திருநாமத்தை இப்பாசுரத்துக்கு நாம் அனுபவிக்கப் போகிறோம்? இந்த பாசுரத்திலே நேரே எம்பெருமானுடைய திருநாமமாக நாம் எடுத்துக்கொள்ளாமல் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட என்ன ஆண்டாள் அருளி செய்திருக்கிறதுனாலே பந்தார் விரலி மைத்துனன் என்பதனையே எடுத்துக்கொண்டு இன்னை தினம் நாம் அனுபவிக்கப் போகிறோம். பந்தார் விரலி என்று நப்பின்னை பிராட்டியை அருளி செய்கிறாள் ஆண்டாள். சாதாரணமாக தமிழ் நூல்களிலே ஒரு வழக்கம் உண்டு. ஸ்திரீகளை பற்றி குறிப்பிடுகிற இடங்களிலே எல்லாம் அவர்களுக்கு பந்து விளையாடுவதிலே இருக்கிற ஈடுபாடு தோத்த அந்த பந்த உடையவர்கள், பந்தடித்து விளையாடக்கூடியவர்கள் இனிப்படியெல்லாம் சில இடங்களிலே எழுதி வைத்திருப்பார்கள். இது அருளிச்செயல்களிலே நாம் காணலாம். அருளிச்செயல்களிலே பெரிய பிராட்டியார், சீதா பிராட்டி, திரௌபதி, ஏன் நாயிகாபாவத்தை ஏறிட்டு கொண்டவர்களான பராங்குஷ நாயகி, பரகால நாயகி, இவர்கள் எல்லாருமே கூட அந்த பந்த உடையவர்களாக சில இடங்களிலே காட்டப்படுகிறார்கள் தங்களுடைய பாசுரங்களிலே. ஏன் இப்ப திருநாங்கூரை பற்றி ஒரு அனுபவம்னு நாயகனான் என்ன பாசுரத்தில் பார்த்தோமே, அதே போல இந்த திருநாங்கூரிலே வன் புருஷோத்தமம் என்கிற ஒரு திவ்வதேசம், அந்த திவ்வதேசத்தில் இருக்கிற ஸ்திரீகளை பற்றி ஒரு குறிப்பு காட்டுகிறார் திருமங்கையாழ்வார். இளைய மங்கையர் இணையடி சிலம்பினோடு எழில்கொள் பந்தடிப்போர் கைவளை நின் ஒலிமல்கிய நாங்கூர் வன்புருடோத்தமமே என்று அவ்வூர் ஸ்திரீகள்லாம் பந்து விளையாடுவதிலே ஈடுபட்டு இருக்கிறார்கள்னு காண்பிக்கிறார். அதே திருமங்கையாழ்வார் திருவவ்வுள் பதிகத்திலே வீரராகவ பெருமான் எழுந்தருளியிருக்கிற திவ்யதேசம், அந்த திவ்யதேசத்து தாயாருடைய திருக்கரத்திலேயும் பந்துகள் இருப்பதாக காண்பிக்கிறார். பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்பன் நீலமேனி மணிவண்ணன் என்று இப்படி ஒரு திவ்யதேச தாயார் அவளிடத்திலேயும் காண்பிக்கிறார். பந்தணைந்த மெல்விரலாள் சீதைக்காகி என்று தேரெழுந்தூர் பதிகத்திலே சீதா பிராட்டியானவள் அவளும் பந்து பிடித்து விளையாடக்கூடியவள் என்பதனை காண்பிக்கிறார். பந்தார் விரலால் பாஞ்சாலி கூந்தல் முடிக்க பாரதத்து என்று இந்த திருநறையூர் பதிகத்திலேயும் இந்த பாஞ்சாலின்னு சொல்லப்படுகிற திரௌபதி அவளும் பந்து பிடித்து விளையாடக்கூடியவள் அப்படின்னு இப்படி பல இடங்களிலே காண்பிக்கிறார்.
என்னுடைய பந்தும் கடலும் தந்து போகு நம்பின்னு கேட்கிறார் பராங்குஷ நாயகி. பரகால நாயகியோ பந்து பிடித்து விளையாடுவதே கிடையாது. பந்தோடு கடல் மறுவாள் பைங்கிளியும் பாலூட்டாள் பாவை பேணாள் என்ன இப்படி திருவரங்கத்தெம்பெருமான் தன்னோடு வந்து சேரப்பெறாமையினாலே பந்து பிடித்து விளையாடுகிறாள் இல்லை என இந்த பரகால நாயகியினுடைய திருத்தாயார் புலம்பக்கூடிய பாசுரம். இப்படி ஸ்திரீகளாக இருக்கிறவர்கள் பந்து பிடித்து விளையாடுவதுங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. ஒரு சிலது அடியினை விடத்தில காண்பித்திருக்கிறேன். அதே போலத்தான் நப்பின்னை பிராட்டியும் கண்ணபிரானோடே பந்து பிடித்து விளையாடக்கூடியவள். அப்படிப்பட்ட நப்பின்னை பிராட்டிக்கு மைத்துனமை உறவுடையவன் தானே கண்ணபிரான். எப்படின்னு கேட்டா, யசோதையோடே கூட பிறந்தவரான கும்பகன்கிற அரசர், அவர் விதேக நாட்டினுடைய அரசராக சொல்லப்படுகிறவர். அவருடைய குமாரத்தி தான் இந்த நப்பின்னை பிராட்டி. பின்னை அப்படின்னு அவளுக்கு பேர். அது ஏன் பின்னைன்னு நம்முடைய சம்பிரதாயத்திலே அவருடைய திருநாமத்தை வழங்குகிறார்கள் என்னால், உடனமர்காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவர் என்று ஆழ்வார் அருள் செய்தா போலே எம்பெருமானுடைய பிராட்டிமார்கள் 3 பேர்னு பார்க்கிறோமே, ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி என்று. இந்த நீளாதேவிங்கிறவள் தான் ஆயர் மடமகள் என்று இந்த நப்பின்னை பிராட்டியாக அறியப்படுகிறாள். இப்படி ஸ்ரீதேவிக்கும் பூதேவிக்கும் பேர்பட்டவளாகையாலே பின்னை அப்படிங்கிறது அவளுடைய திருநாமமாக இருக்கிறது. இந்த முன்னாடி நப்பின்னைன்னு சேர்த்து சொல்றோம் இல்லையோ, அந்த நன்மையை சேர்த்து சொல்றதுனாலே நப்பின்னை. அப்படிப்பட்ட நப்பின்னை பிராட்டியோடே மைத்துனம உறவ உடையவன் கண்ணபிரான். நப்பின்னை பிராட்டியினுடைய அத்தை மகன் அல்லவா? அப்போ அந்த அந்த பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட, இந்த பந்தடித்து விளையாடுகிறாயே கண்ணபிரானோடே, அதுக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் என்ன சுவாபதேசத்தை காண்பிக்கிறார்கள்? அவள் கையிலே பத்தி இருக்கக்கூடிய பந்து எதுன்னு கேட்டால், இப்படி நாம் ஏதேதோ விஷயங்களை அறிந்து கொண்டு எம்பெருமான பத்தினதான ஞானத்தை அறியாமல் அஜ்ஞானிகளாக கிடக்கிறோமே நம்போல்வார் சம்சாரிகள். நாம் எல்லாரும் தான் அந்த பந்து போலே. அந்த பந்தை எடுத்து எம்பெருமானிடத்திலே விட்டு விளையாடுவதற்காகத்தானே இந்த பிராட்டியானவள் அந்த கையில பத்தி இருக்கிறாள். அப்ப ஒரு கையை எம்பெருமானுடைய திருத்தோள்களிலே ஊன்னி இருக்கிறாள், மற்றொரு கையாலே பந்து பிடித்து கொண்டிருக்கிறாள். இதுதான் அந்த நப்பின்னை பிராட்டியினுடைய நிலை. இப்படி பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட என்று அந்த கண்ணனோடே தாங்கள் சேர்ந்து அவனிடத்துல பிரார்த்தித்து கைங்கரியத்தை பெற வேணும், அவனோடு சேர வேணும் என்பதற்காக முதலிலே அந்த நப்பின்னை பிராட்டியை துயிரெழுப்புவதாக இப்பாசுரத்திலே ஆண்டாள் தலைப்படுகிறாள். அப்போ அந்த பந்தார் விரலின்னு சொல்லப்படுகிற நப்பின்னை பிராட்டியார் அவளோடே கண்ணபிரானுக்கு இருக்கிற உறவு முறை என்ன என்கிறவளவாக இன்னை தினம் நாம் அறிந்து கொண்டோம். மேலே அடுத்த பாசுரத்திலேயும் இதே நப்பின்னை பிராட்டிக்கும் கண்ணபிரானுக்கும் இருக்கும்படியான உறவு முறை, அதை அனுசரித்த எம்பெருமானுடைய திருநாமம், இவைகளையே தான் அனுபவிக்கப் போகிறோம். அறிய காத்திருப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.